சொதப்பிய ருதுராஜ்... நீயெல்லாம் எதுக்கு விளையாட வரணும்... உனக்கு இது தான் கடைசி... செம்ம டோஸ் விட்ட தோனி. IPL 2024 T20 cricket தொடரில் சென்னையை 6 விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோ வீழ்த்தியது. சேப்பாக்கத்தில் நடைபெற்ற அந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த சென்னை கேப்டன் ருதுராஜ் 108, சிவம் துபே 66 ரன்கள் எடுத்த உதவியுடன் 221 ரன்களை வெற்றி இலக்காக நிர்ணயித்தது. அதே சேசிங் செய்த லக்னோ அணிக்கு கேப்டன் KL ராகுல், நிக்கோலஸ் பூரான் போன்ற முக்கிய பேட்ஸ்மேன்கள் பெரிய ரன்களை எடுக்க தவறினர். ஆனாலும் மூன்றாவது இடத்தில் களமிறங்கி சென்னை பவுலர்களை அதிரடியாக எதிர்கொண்ட மார்கஸ் ஸ்டோனிஸ் 13 பவுண்டரி, 6 சிக்சருடன் சதமடித்து 124 ரன்கள் குவித்து 19.3 ஓவரில் லக்னோவை வெற்றி பெற வைத்தார். அதனால் பத்திரனா அதிகபட்சமாக 2 விக்கெட்டுகளை எடுத்தும் 8 போட்டிகளில் 4வது தோல்வியை பதிவு செய்த சென்னை புள்ளிப்பட்டியலில் பின்னடைவை சந்தித்தது. முன்னதாக இந்த போட்டியில் சிஎஸ்கே அணியின் ஜாம்பவான் வீரர் MS Dhoni பேட்டிங்கில் கடைசி பந்தை மட்டுமே எதிர்கொண்டார். ஆனால் அதில் பவுண்டரியை அடித்த அவர் மீண்டும் தம்மை காண வந்த ரசிகர்களுக்கு விருந்து படைத்து சிறந்த பினிஷர் என்பதை நிரூபித்தார். சிஎஸ்கே அணியின் இந்த தோல்விக்கு ஜடேஜா, தீபக் சஹர் மற்றும் ருத்துராஜ் கெய்க்வாட் கேப்டன்சி முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. சிஎஸ்கே அணியின் பேட்டிங்கின் போது நம்பர் 4இல் களமிறங்கிய ஜடேஜா அதிரடியாக ரன்கள் சேர்க்காமல் ஒரு நாள் ஆட்டத்தை போல 18 பந்துகளில் 16 ரன்களை மட்டுமே சேர்த்தார். இதனால் இவருக்கும் சேர்த்து ருத்துராஜ் அதிரடியாக ஆட வேண்டிய தேவை எழுந்தது. அதேபோல் சிஎஸ்கே அணியின் கேப்டன் ருத்துராஜ் கெய்க்வாட் கேப்டன்சியில் செய்த தவறுகளும் தோல்விக்கு காரணமாக உள்ளது. பத்திரானா மற்றும் முஸ்தபிசுர் ரஹ்மான் இருவரும் டெத் ஓவர்களில் வீசப்போகிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரிந்த பின் கடைசி 5 ஓவரில் ஒரு ஓவரை யார் வீசப்போகிறார்கள் என்ற கேள்வி எழுந்தது. அப்போது 16வது ஓவரை ஷர்துல் தாக்கூர் வீசி 20 ரன்களை விட்டுக் கொடுத்தார். இதில் 16 முதல் 19 ஓவர்களை முஸ்தபிசுர் ரஹ்மான் மற்றும் பத்திரானா வீசியிருந்தார். கடைசி ஓவரை அதிக ரன்களுடன் ஷர்துல் தாக்கூர் கைகளில் ஒப்படைத்திருக்கலாம். ஓவருக்கு 30 ரன்களுக்கு மேல் இருக்கும் பட்சத்தில் நிச்சயம் ஷர்துல் தாக்கூர் நம்பிக்கையுடன் வீசியிருப்பார். ஏற்கனவே சிஎஸ்கே அணிக்காக இதுபோன்ற செயல்களை செய்தவர்தான் அவர். ஆனால் ருத்துராஜ் கெய்க்வாட் செய்த தவறு தோல்விக்கு முக்கிய காரணமாகியது. அத்துடன் சேப்பாக்கத்தில் எப்போதுமே 2 ஸ்பின்னர்கள் ரன்களை கொடுத்தாலும் கூட 8 ஓவர்களை வீசினால் விக்கெட்டுகளை எடுப்பது வெற்றியில் பங்காற்றுவார்கள். ஆனால் இப்போட்டியில் ஜடேஜா மற்றும் மொயின் அலி ஆகியோருக்கு கேப்டன் ருத்துராஜ் தலா 2 ஓவர்கள் வீதம் மொத்தமாக 4 ஓவர்கள் மட்டுமே கொடுத்தது மறைமுக காரணமானது. அதேபோல சிஎஸ்கே அணியின் தீபக் சகர் நேற்றைய ஆட்டத்தில் மோசமான ஃபீல்டிங் மூலமாக சிஎஸ்கே அணியை வெற்றியை தாரை வார்த்துள்ளார்.
ஹூடா கொடுத்த கேட்சை பிடிக்காமல் சிக்சருக்கு பந்தை அனுப்பியது, 19வது ஓவரில் பத்திரானா பவுலிங்கில் அடிக்கப்பட்ட பந்தை பிடிக்காததால் பவுண்டரி விட்டுக் கொடுத்தது, ஸ்டாய்னிஸ்க்கு ஒரு பவுண்டரியை கொடுத்தது என்று தீபக் சஹர் வேற லெவல் சம்பவம் செய்தார். இதனால் தோனியே கடுப்பாகியுள்ளார். எனவே இப்போட்டி முடிந்த பிறகு ஓய்வறையில் அணி மீட்டிங் போட்டுள்ளனர். அப்போது பேசிய தோனி, தீபக் சஹாருக்கு என்னதான் ஆச்சு? ஃபீல்டிங்கில் மிகவும் மந்தமாக இருந்ததற்கு காரணம் என்ன? மீண்டும் காயம் ஏற்பட்டு விடுமோ என்ற பயத்தால் ஏன் விளையாட வேண்டும்? உன்னிடம் அடிக்கப்பட்ட பந்துகளில் நீ மட்டும் 3 பவுண்டரிகளை விட்டுவிட்டாய். இது மிகவும் தவறு. அடுத்த முறை இதே தவறு நடந்தால் அடுத்து வாய்ப்பே வழங்கப்படாது என கோபத்தில் பேசியுள்ளார். தற்போது இந்த தகவல் தான் இணையம் முழுவதும் பரவி வருகிறது.
உங்கள் Dinaseval.